சந்திரன் அப்படின்னா 2.5 நாள் தான் ஒரு ராசியில இருக்காருங்க.
ஓ.
இப்ப சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சூரியன் வந்து ஒரு ராசியில ஒரு மாதம் தான் இருப்பார். இப்ப சூரியனுடைய பெயர்ச்சியை பத்தியும் பேசணும், சுக்கிரனுடைய பெயர்ச்சியை பத்தியும் பேசணும், இதை பத்தியும் கண்டிப்பா பேசணும்.
ம். ம்.
அப்பதான்
ராசி பலன் எல்லாருமே சொல்றாங்க இல்லையா? இந்த ஒரு குரு பயிற்சி ஆச்சு, சனி பயிற்சி ஆச்சு, இதெல்லாம் சொல்றாங்க. இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சந்திரனுக்கு ஒரு பயிற்சின்ற ஒரு விஷயத்தை யாரும் சொல்றது கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் பயிற்சி அப்படின்றதெல்லாம் இதெல்லாம் யாரும் பெருசாக சொல்றது இல்லை. இந்த ஒரு 2-3 விஷயங்களை மட்டுமே பெரிய பயிற்சியாக சொல்றாங்களே, இது மட்டும்தான் மனிதனுடைய வாழ்க்கையில பாதிப்புகளை தருமா, இல்லை மற்ற கிரகங்களும் ஏதாவது ஒரு விஷயங்களை கொடுக்குங்களா ஐயா?
கண்டிப்பாங்க. அதாவது நவ கிரகங்களும் நம்மளுடைய வாழ்க்கையில அனைத்து சுக துக்கங்களையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு.
ம்.
இதுல என்ன அப்படின்னா பெரும்பான்மையா நம்ம இப்ப பாக்குறது குரு பெயர்ச்சி பார்க்குறோம், சனி பெயர்ச்சி பார்க்குறோம், ராகு கேது பெயர்ச்சிகளை பார்க்குறோம்.
ஆமாம். ம். ஆமாம்.
இந்த பெயர்ச்சிகளை தவிர்த்து வேற எந்த ஒரு பெயர்ச்சிகளை பத்தி நம்ம பேசுறது இல்லை.
ம்.
ஏன் அப்படின்னா இந்த குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள்லாம் வந்து ஒரு ராசியில நீண்ட காலம் பயணிக்கக்கூடிய கிரகங்கள். இப்ப குருங்கிறது ஒரு ராசியில ஒரு வருடம் வரைக்கும் பயணிக்கும்.
ஓ. ம்.
சனி அப்படிங்கிறது ஒரு ராசியில 2.5 வருஷம் வரைக்கும் பயணிக்கும்.
ம்.
ராகு கேதுக்கள் 1.5 வருஷம் வரைக்கும் பயணிக்கும்.
ஓ.
அப்போ ஒரு ராசியில ஒரு கிரகங்கள் இந்த வருட கணக்கில் இருக்கக்கூடிய இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியை தான் நம்ம பெரும்பான்மையா எடுத்துக்கிறோம். மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு ராசியில, சந்திரன் அப்படின்னா 2.5 நாள் தான் ஒரு ராசியில இருக்காருங்க.
ஓ.
இப்ப சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சூரியன் வந்து ஒரு ராசியில ஒரு மாதம் தான் இருப்பார். இப்ப வைகாசி பிறந்திருக்கு அப்படின்னா வைகாசி மாதத்துல ரிஷப ராசியில சூரியன் பிரவேசிப்பார்.
ம். ம்.
இந்த வைகாசி மாதம் முடிகிற வரைக்கும் சூரியன் ரிஷபத்தில் இருப்பார்.
ம்.
அடுத்த மாதம் மாறும் பொழுது இந்த ஒரு மாதம் 30 நாள் நம்ம கடந்த பிறகு அந்த சூரியன் வந்து பெயர்ச்சியாகி அடுத்த ராசிக்கு போயிடுவார்.
ம்.
அதே மாதிரி புதன் ஒரு மாத காலம், சுக்கிரன் ஒரு மாத காலம்.
ம். ம்.
இந்த 3 கிரகங்களும் மாத கணக்கில் மட்டும்தான் ஒரு ராசியில பயணிக்கும். சந்திரன் அப்படிங்கிறது 2.5 நாள் மட்டும்தான் ஒரு ராசியில இருக்கும்.
ஓ, இதன் அடிப்படையில் தான்.
இதன் அடிப்படையில் நம்ம அந்த 2.5 நாள்ல பெயர்ச்சியை பெருசா நம்ம பேசுறது இல்லை. ஒரு மாதம் அப்படிங்கிறதுனால அந்த அந்த ஒரு மாதம் அந்த ஷார்ட் பீரியடுங்கிறதுனால நம்ம பெருசா அதை பற்றி பேசுறது இல்லை.
ம்.
ஆனால் உண்மையை சொல்ல போகணும் அப்படின்னா அதை பற்றியும் பேசணும். இப்போ சூரியனுடைய பெயர்ச்சியை பற்றியும் பேசணும், சுக்கிரனுடைய பெயர்ச்சியை பற்றியும் பேசணும், இதை பற்றியும் கண்டிப்பாக பேசணும்.
ம். ம்.
அப்போதான் அந்த அந்த கோச்சாரங்களை நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கும் பொழுதுதான் நமக்கு சொல்லக்கூடிய பலன்களும் முழுமையாக இருக்கும்.
ம். ம்.
கண்டிப்பாக இதை எடுத்துக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம், முறையும் கூட.
முறை. ஓகேங்க, ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க.
ரொம்ப நன்றிங்கய்யா.
நல்லதுங்க.